ரஷ்யாவில் பத்தொன்பது நாட்களாக காணாமல் போயிருந்த இந்திய மருத்துவ மாணவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உஃபா நகரில் இருபத்தி இரண்டு வயதான அஜித் சிங் சௌத்ரி வாயிட் நதியின் அருகே உள்ள அணையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது மரணம் குறித்து மர்மம் நீடிப்பதால் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என அவரது குடும்பத்தினர் மற்றும் அரசியல் தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் அல்வார் மாவட்டத்தை சேர்ந்த அஜித் சிங் சௌத்ரி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ரஷ்யாவின் உஃபா நகரில் உள்ள பஷ்கிர் மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் படித்து விடுதியில் தங்கியிருந்தார். கடந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி காலை பதினோரு மணியளவில் பால் வாங்கி வருவதாக கூறி விடுதியிலிருந்து வெளியேறிய அவர் அதன் பிறகு மீண்டும் திரும்பி வரவில்லை. இது தொடர்பாக ரஷ்ய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த நிலையில் பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு ஒயிட் நதியின் அருகே உள்ள அணையில் அஜித் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். அஜித்தின் உடல் சக நண்பர்களால் அடையாளம் காணப்பட்டது. இதற்கு முன்னதாக அவர் காணாமல் போன சில நாட்களுக்கு பிறகு அவரது உடைகள், மொபைல் போன் மற்றும் காலணிகள் ஆற்றுக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. காணியை விற்று அஜித்தை ரஷ்யாவுக்கு படிக்க அனுப்பிய நிலையில் அவர் மரணித்த செய்தி குடும்பத்தினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அஜித்தின் உடலை விரைந்து இந்தியா கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அவரது குடும்பத்தினர் இந்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். சில தகவல்களின்படி மாணவர் ஆற்றில் குதித்திருக்கலாம் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்திருப்பது சந்தேகத்தை அதிகரிப்பதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளனர்.